அடுத்த முறை இடியாப்பம் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு முறை கோதுமை மாவில் செஞ்சு பாருங்கள். அரிசி மாவில் செஞ்ச மாதிரியே சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வீட்டில் அரைச்ச 1/4 கிலோ கோதுமை மாவை இட்லி தட்டில் தண்ணி உப்பு எதுவும் சேர்க்காம வெறும் மாவை இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா மாவு நல்லா வெந்ததுனால இது மாதிரி கெட்டியாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாவு பொடிக்கிறக்காக மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் அடித்து எடுத்தோன்னா இது மாதிரி சாஃப்ட். மாவு பிசைறக்காக 1 கப் தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் மாவில் ஊற்றி நல்லா கலந்துட்டு கொதித்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் சேர்த்து இது மாதிரி நல்லா சாஃப்டாக கலந்து விட்டு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து இது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து பார்த்திங்கன்னா இது மாதிரி சாஃப்டாக இருக்கணும் மாவு. மாவுக்கு மூடி போட்டு வச்சுட்டு இடியாப்ப உலக்கு தட்டில் எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இடியாப்ப மாவை தட்டில் இது மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழியறக்கு ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சாஃப்டாக மாவு பிசைஞ்சிங்கன்னா பிழியறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிழிஞ்ச எல்லா இடியாப்பத்தையும் இட்லி பானையில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க இடியாப்பத்தை 10 நிமிஷம் ஆவியில் வேக விட்டு எடுத்துருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டாமல் சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஹெல்த்தியான கோதுமை மாவில் செஞ்ச இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேங்காய் பால், சிக்கன் குழம்பு, சட்னி எது வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.